ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வாழைத்தண்டு. இது கல்லடைப்பு இருக்கிறதுக்கு வந்து வாழைத்தண்டை ஜூஸ் போட்டு குடிக்கணுமா. அதனால் இப்போ இதை வெட்டிக்கிடணும். இதை வந்து இனி பொடிசாக வெட்டி நம்ம வாழை மிக்சியில் போட்டு ஜார் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் க்ளீன் பண்ணுறது. ஒரே ஒரே லேயர் மட்டும்தான் எடுக்கணும் போதும். எடுத்தாச்சு. பாருங்க மக்களே, ஃபுல்லாக வெட்டியாச்சு. இனி வந்து மிக்சி கப்பில் போட்டுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம், எப்படின்னு தெரியாது. போட்டு அடிச்சுக்கலாம். கப்பில் வச்சாச்சு. இந்த மாதிரி வெள்ளை துணி எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு தோத்து கிடக்கும்னாங்க, தெரியலை, பார்க்கும். இது அப்படியே பிறகு பொரியல் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் ஜீரகம் தட்டி வச்சு பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர், இனி ஈவினிங் போகும்போது ஒரு டம்ளர்.
இது ஆகுமான்னு தெரியலை, எப்படின்னு பார்க்கும். கொஞ்சம் ஜீரகம் தேங்காய் தட்டி போட்டு இந்த மாதிரி வச்சா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சரி, அதனால இவ்வளோ வைக்கணும். இது தெரியல, இது எப்படி நைட்டு பார்த்துக்கலாம். இது இதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓகே மக்களே, பாருங்க, குடிக்கிறேன் எப்படின்னு பாருங்க. ஓகே மக்களே, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. ஓகே, நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.